வேறு எந்த மிருகத்துக்கும் இல்லாத தனி சிறப்பு கொண்ட உறுப்பு யானையோட தும்பிக்கை. தும்பிக்கையை பற்றி அஞ்சு சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாமா? யானைக்கு மூச்சு விட, வாசனை பார்க்க, தண்ணி குடிக்க, சாப்பிடன்னு எல்லாத்துக்குமே ஒரே உறுப்பான தும்பிக்கையை தான் அது பயன்படுத்துது. தொட்டு பார்க்கறதுக்கும், பிடிக்கிறதுக்கும், தள்ளுறதுக்கும், இழுக்கிறதுக்கும் யானை தும்பிக்கையை தான் பயன்படுத்துது. யானையோட தும்பிக்கைங்கிறது யானையோட மேல் உதடும் மூக்கும் நீண்டு உருவான ஒரு தனித்துவமான உறுப்பு. இதுல எலும்பே கிடையாது. தும்பிக்கையில கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் தசைகள் இருக்கு. வளர்ந்த யானையோட தும்பிக்கையின் எடை மட்டுமே சுமார் இருநூறு கிலோ வரை இருக்குமா. தும்பிக்கை மூலமா தான் யானை சுவாசிக்கிறது. அதோட ரெண்டு நாசி துவாரமும் தும்பிக்கை முழுவதும் தனித்தனியா அமைஞ்சிருக்கு. யானைக்கு மோப்ப சக்தி அதிகம். யானை கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற தண்ணீரை கூட மோப்பம் பிடிச்சு உணர முடியுமா. யானையோட தும்பிக்கையின் கொள்ளளவு ரொம்ப அதிகம். இரண்டு வினாடிக்குள்ள அது அஞ்சு லிட்டர் தண்ணீரை தும்பிக்கை மூலம் உறிஞ்சு குடிச்சிருமா. அப்புறம் உங்களுக்கு ஒரு போனஸ் தகவல். ஒரு யானை தன்னோட தும்பிக்கையால தள்ளி ஒரு மரத்தையே வேரோட சாய்க்க முடியும். அந்த காட்சியை தான் இப்ப பாத்துட்டு இருக்கீங்க.
நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய்.